அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை இரவு எட்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், பின்பு உத்திரட்டாதி. காலை எட்டு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் சதுர்த்தி திதி, பின்பு பஞ்சமி. இந்த நாள் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாளில் மேஷராசிக்கு களிப்பு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சிரமம், சிம்மம் அசதி, கன்னி வரவு, துலாம் முயற்சி, விருச்சகம் ஓய்வு, தனுசு பிரயாணம், மகரம் திறமை, கும்பம் நன்மை, மீனம் அனுகூலம். பஞ்சமி திதியான இந்த நாள்ல வாராகி தேவியின் அருளால் இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கு நினைத்த விஷயங்கள்ல எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்க போகுது. அதில் முதலிடம் பாத்தீங்க அப்படின்னா மிதுனம், இரண்டாவது மேஷம். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அம்பாளுக்கு செவ்வரளி மலர் சாற்றி குங்கும அர்ச்சனைக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த நாளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மீனம் மற்றும் விருச்சகம். இந்த நாள்ல நீங்கள் இருவரும் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துட்டு செய்யுங்க. வருகிற ஆடி அமாவாசை அன்று கர்ம வினை தீர நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.